TubeTamil வணக்கம். கனடா மீதான அமெரிக்க தடைகள் தொடர்ந்து நெருக்குவாரம் அடைந்து கொண்டு செல்லுகின்றது. ஃபைவ் ஐஸ் என்று கூறப்படுகின்ற உளவு பிரிவுடன் கனடா இனி சேர்ந்து இயங்க முடியாது என்றும் கனடாவை அதிலிருந்து தூக்கி வீசுவது என்றும் அமெரிக்க அதிபர் முடிவு செய்திருக்கின்றார் என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஃபைவ் ஐஸ் என்று கூறப்படுகின்ற இந்த அமைப்பினுடைய பணியாளர்களினுடைய எண்ணிக்கைகளை குறைப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுத்திருக்கின்ற காரணத்தினால் கனடாவிற்கு தகவல்களை வழங்குகின்ற பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்கின்றது என்று கூறி விவகாரத்தை முடிக்க இருப்பதாகவும், கனடா ஈலன் மஸ்கினுடைய குடியுரிமையை பறிக்க இருக்கின்ற வேளையிலே கனடா ஃபைவ் ஐஸுடன் சேர்ந்து வேலை செய்கின்ற உரிமையை கிழித்தறிய போகின்றார் டொனால்ட் ட்ரம்ப் என்பது இந்த ஏட்டிக்கு போட்டியான செய்திகளின் தலைப்பாகும். கனடாவிற்கு மேலும் அழுத்தம் தருவதற்கும் சர்வதேச உளவு பிரிவுடனான தொடர்பாடலை நிறுத்துவதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கின்ற இந்த முடிவிற்கு கனடா எத்தகைய பதிலடியை தர இருக்கின்றது என்பதுதான் கேள்வியாகும். இந்த அமைப்பில் டென்மார்க்கும் சேர்ந்து இயங்குகின்றது. 1990இல் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டனுடன் இணைந்து America, Canada, New Zealand, Britain, Australia ஆகியன இணைந்து இந்த ஃபைவ் ஐஸ் என்கின்ற உளவு பிரிவு உருவாக்கப்பட்டது. சர்வதேச ரீதியாக கிடைக்கின்ற தகவல்களை பரிமாறிக்கொள்ளுகின்ற இந்த கண்களில் ஒன்றை பிடுங்கி வீசிவிட்டால் அது இருட்டாக மாறிவிடும். எனவே கனடாவிற்கு என்ன நடைபெறுகின்றது என்று தெரியாமல் போய் அதை தானே செய்வதாக இருந்தால் பெருந்தொகை பணத்தை கனடா செலவிட வேண்டி வரும் என்பது கனடாவின் கால்களில் டொனால்ட் ட்ரம்பினுடைய குறி தவறாத எறியாக இது இருக்கின்றது. சீனாவினுடைய கப்பலை தைவான் கைப்பற்றியது. இந்த கப்பல் சீனாவினுடைய கொடியில் வராமல் மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற டொகோ நாட்டினுடைய கொடியின் கீழ் வந்தது. ஆனால் இந்த கப்பல் தைவான் நாட்டினுடைய இணைய கேபிள் கடலடியால் செல்லுகின்ற இடத்தின் மேல் சந்தேகத்திற்கு இடமாக நின்றது. நங்கூரத்தை போட்டு அதன் பின்னர் நங்கூரத்தினால் கோலி இந்த வயர்களை இழுத்து அறுப்பது இதனுடைய நோக்கம் என்று தைவான் சந்தேகிக்கின்றது. தைவானுடைய பெங்கு என்கின்ற கேபிளை அறுப்பது இவர்களுடைய திட்டம் என்றும் நீண்ட நேரமாக அதற்கு மேல் இந்த கப்பல் நின்றது என்றும் தைவான் தெரிவிக்கின்றது. இந்த கப்பல் பயணத்திற்கு சீனா எதற்காக முதலீடு செய்திருக்கின்றது என்பது தெரியவில்லை. இதில் பணியாற்றுகின்ற அனைவரும் சீனர்களாகவே இருக்கின்றார்கள். பைனான்சியல் டைம்ஸ் இது பற்றி தகவல் தருகையில் வேறு நாட்டு கொடியின் கீழ் சீனா நடத்தி கொண்டிருக்கின்ற நாடகம் என்று குறிப்பிடுகின்றது. உக்ரைனுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்பினுடைய கடுமையான அழுத்தத்தின் கீழ் சிக்கப்பட்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினால் கொண்டு வரப்படுகின்ற உக்ரைனுடைய வளங்களை, அதாவது 50% வளங்களை அகழ்ந்தெடுக்கின்ற உரிமையை அமெரிக்காவிற்கு கொடுப்பதற்கு உக்ரைனிய அதிபர் இணங்கி இருக்கின்றார். இதற்கு பிரதிபலனாக சுமார் 500 பில்லியன் டாலர்களில் உக்ரைனினுடைய அபிவிருத்தியை அமெரிக்கா செய்ய போகின்றது என்று இரு தரப்பிலான பரிமாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றது. இந்த 500 பில்லியன்களில் ஏற்கனவே முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் 100 பில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு இலவசமாக வழங்கியிருந்தார். இந்த அன்பளிப்பையும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் செலவாக இணைத்துக் கொள்ளப் போகின்றார் என்பதுதான் சிக்கலாக இருக்கின்றது. இது மிகவும் தவறான செயல் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். முதலாவது உலக மகா யுத்தம் முடிந்ததன் பின்னர் பிரிட்டன் இழைத்த பிரம்மாண்டமான இந்த தவறே இரண்டாவது உலக மகா யுத்தம் உருவாவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. பிரிட்டன் முதலாவது உலக மகா யுத்தத்தில் தோல்வியடைந்த ஜெர்மனியை தன்னுடைய படை நடவடிக்கையினுடைய இழப்பீடாக ஒரு கரம்பலகையில் பூச்சியங்களை போட்டு சென்றால் அதை போட்டு முடிக்க முடியாத அளவிற்கு நஷ்ட ஈடு கோரி ஜெர்மனியில் இருக்கின்ற நிலக்கரி உள்ளிட்ட வளங்களை அகழ்ந்து சென்றது. இதனால் உருவானவர்தான் ஹிட்லர். எனவே இதற்கு பதிலடி கொடுப்பதற்காக அவர் முன்னெடுத்த போர்தான் மெயின் கேம்ப் என்று கூறப்படுகின்ற இரண்டாவது உலக மகா யுத்தமாகும். அதுபோல உக்ரைனினுடைய வளங்களை அகழ்ந்து செல்லுகின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல் முன்னர் பிரிட்டன் இழைத்த தவறுக்கு இணையானது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இரண்டாவது உலக மகா யுத்தத்திலும் டொனால்ட் ட்ரம்ப் படித்த பாடம் எதுவும் இல்லை என்பது இதன் கருத்தாகும். எனினும் அமெரிக்காவினுடைய பொருளாதார நலன்களுக்காக எல்லாவற்றையும் விட்டு அடிபணிய வேண்டிய அவலமான நிலை உக்ரைனுக்கு வந்திருக்கின்றது. உக்ரைனிய படைகள் தங்களுடைய குடும்பத்தினரை பார்க்க செல்லலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சமகாலத்தில் ரஷ்யாவினுடைய படைகள் மேலும் பயிற்சி எடுத்து போர் சன்னதம் அடைய வேண்டும் என்று உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இந்த நிபந்தனைக்கு செலன்ஸ்கி மறுப்பாராக இருந்தால் பெரும் தண்டம் அடிக்கப்படும் என்றும் அந்த தண்ட பணத்தை உக்ரைனினுடைய அடுத்து வரும் 10 தலைமுறைகள் கூட அமெரிக்காவிற்கு கட்டி முடிக்க முடியாத அளவிற்கு பெரும் தொகையாக இருக்கின்றது. செலன்ஸ்கி வருகின்ற வெள்ளிக்கிழமை அமெரிக்கா செல்ல இருக்கின்றார். வைபவ ரீதியாக உக்ரைனுடைய மூலப்பொருட்களை அமெரிக்காவிற்கு வழங்குகின்ற படிவங்களில் அவர் கையெழுத்து வைக்கப் போகின்றார். ரஷ்யாவிடம் மூலப்பொருட்களையும் முக்கிய துறைமுகங்களையும் நிலப்பகுதியையும் இழந்தது உக்ரைன். இப்பொழுது அமெரிக்காவிடம் தன்னுடைய 50% மூலப்பொருட்களை இழந்தது உக்ரைனுக்கு என்னதான் நன்மை கிடைத்தது என்ற கேள்வி உக்ரைனிய அதிபரிடம் இருக்கின்றது. ஊடகவியலாளரிடையே பேசுகின்ற பொழுது அவருக்கு கோபம் ஏற்பட்டு கைகள் நடுங்குவதை இயல்பாக காண முடிவதாக மேற்கு நாடுகள் கோடிடுகின்றன. இந்த பேச்சுவார்த்தையில் டொனால்ட் ட்ரம்பிற்கு பெரிய வெற்றி, செலன்ஸ்கிக்கு சிறிய வெற்றி என்று குறிப்பிடப்படுகின்றது. அதேவேளை சீனாவும் இந்த நேரம் விழிப்படைந்து செல்லுகின்றது.
சீனாவினுடைய தலைமையை காப்பதற்கான யுனைடெட் ஃப்ரண்ட் என்கின்ற அமைப்பை உருவாக்கி இருக்கின்றது. சீனாவை யாரும் வெல்ல முடியாத அளவிற்கு தன்னுடைய பலத்தை பெருக்குவதற்கான முயற்சி இது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்ப்பாளர்களை கட்டுப்படுத்துதல், சீன அரசை வெளிநாட்டவர்கள் கேலி செய்வதை அனுமதிக்க முடியாது என்பது இதனுடைய பணிகளில் ஒன்றாக இருக்கின்றது. இதேவேளை உக்ரைனில் விரைவான ஒரு யுத்த நிறுத்தம் வருவதை ரஷ்யா விரும்பாது என்று ரஷ்யாவினுடைய பிரதி வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் ரஜப்கோவ் கூறியிருக்கின்றார். 24 மணி நேரங்களில் டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தது போல அமைதியை கொண்டு வர முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் தீர்வு திட்டம்தான் என்ன, இது குறித்த விவரமான அறிக்கை டொனால்ட் ட்ரம்பிடம் இதுவரை இல்லை. இந்த நிலையில் இதை எப்படி ஏற்பதென்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இந்த விவகாரத்தில் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக இருக்கின்றன. அதேவேளை உக்ரைனுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் போதிய திருப்தி இல்லாமல் இருக்கின்றது. எனவே இந்த பேச்சுவார்த்தையினுடைய இறுதி இலக்கை எட்டி தொடுவது கடினமாகத்தான் இருக்கும் என்றே கருதப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.